சார், ஒரு பட்டியல் சமூகத்து மக்களுக்காக ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் தான் பேசணும் என்பதே சாதி புத்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க
ஏய், நானே பேசலாம், நீயே பேசலாம், எவன் பேசுவான் சொல்லு? என்ன கேட்குறேன், நான் மட்டும்தான் பேசணுமா? வேறு என்ன பிடுங்குற வேலை உங்களுக்கு? ஏ எல்லாத்தையும் பேசினா எல்லாம் இருக்கானையா? இந்த சப்ளை பண்ண திரும்ப போயிடுச்சு, எதுக்கு போட்டீங்க, எதுக்கு திருப்பி அமிச்சிங்க ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடியை? அந்த மக்கள் கீழே இருக்கானே, ஐயோ அவனை தூக்கி நிறுத்துறதுக்கு தானே அப்படின்னு எவன் பேசுவான்? ஏய் நம்மளே பேசலாம், எவன் பேசுவான்?
சார். ஆனால் நின்றுருக்காருன்றதுக்கான சான்று தற்போதும் இருக்குது. கவினுடைய அப்பாவை கூட்டு போயிட்டு முதல்வர்கிட்ட விட்டு அவருடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்லியிருக்காரு.
ம் கூட்டுமே விட்டாரா அப்படின்னா
ம் சார், இல்லை சார், கூட்டு போயிட்டு அங்கே முதல்வரை பார்க்க வச்சார் சார்.
பார்க்க வச்சார், அதை கூட்டுமே விட்டாருன்றீங்க, அதெல்லாம் தப்பு இல்லை.
சார், நான் மீண்டும் கேட்குறேன். திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாரு, ஒரு தலித்தினுடைய பிரச்சனைக்கு இன்னொரு தலித்து தான் குரல் கொடுக்க வேண்டும் என்பது சாதி புத்தி தான் சொல்கிறார் சார்.
மற்றவன் சொன்னால் ஜாதி பற்றி, சொந்த சாதிக்காரன் சொல்கிறேன், எங்கள் பிரச்சனையை கேட்டுக்கணும், நீங்கள் எங்கள் பிரச்சனை பற்றி பேசணும். ஏன்னா எங்களை வச்சு தான் நீ சீட்டு வாங்குற.
சார், அப்போ விசிகா ஒரு பொதுவான கட்சியாக உருவாக்கிறதுல உங்களுக்கு
சார் பொதுவான கட்சியாக ஒரு ஒரு தேவையில்லை சார். எல்லா கட்சியும் பொதுவான கட்சி தான் சார். எல்லா கட்சியும் பொதுவான கட்சியாக இருக்கும் போது தான் நாங்கள் தின்றோம், மூத்தத்தை குடிக்கிறோம், பீத்தண்ணி குடிக்கிறோம்.
ஓகே.
எல்லா பொதுவான கட்சிகள் இருக்குல்ல, கம்முன்னு தானே இருக்குது.
ம் இல்லை, அதே செய்கிறதுக்காக தான் எம்பி எலெக்ஷனில் ஒரு பொது தொகுதி கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு விசிகா கேட்டாங்க, ஒரு பட்டியல் சமூகத்தினுடைய பிரதிநிதிக்கு.
யாரு கேட்டாங்க? யாருக்காக கேட்டாங்க? ஆதவ அர்ஜுனன் ரெட்டியாருக்காக கேட்டாங்க.
சார், திருமாவளவன் அப்படி நினைப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
வேற என்ன
பொது தொகுதி வாங்கி ஒரு பொதுவான ஆளுக்கே கொடுப்பாருங்களா சார்?
நான் சொல்றது பாரு, எனக்கு கோவம் வந்தா நான் சொல்றது புரியுதா இல்லையா? அதை
சார், ஆணவ படுகொலை வந்து சமீப நாட்களில் அதிகரித்திருக்கிறது, குற்றவாளிகளை கொண்டாடும் சமூகமாக மாறி இருக்குன்னு சொல்லிட்டு சிபிஎம் சண்முகம் வந்து சொல்லி எங்களுடைய அலுவலகம் திறந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதே போல் அண்ணாமலையும் மாற்று திருமணம் பண்ணி வர்றதுக்கு அலுவலகம் திறந்திருக்கு.
எதுக்கா
அதே போல் அண்ணாமலையும் வந்து பாஜக அலுவலகமும் திறந்திருக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டோம்.
கல்யாணம் பண்ணிட்டு புள்ள புத்தகத்து வரைக்கும் வச்சுருப்பீங்களா, இல்லை கல்யாணம் பண்ணிட்டு அப்படியே அமுச்சு விட்ருவீங்களா?
சார், திருமணம் மட்டும் தான் சார் பண்ணி வைப்பாங்க.
அப்போ அவங்களோட பாதுகாப்பு உங்கள் ஆஃபீஸில் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுங்க. சீரியஸான விஷயம் இது.
தவெக தரப்பில் வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து உச்சநீதிமன்றத்தில் ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு ஒரு வழக்கை வந்து பண்ணியிருக்காரு. எப்படி பார்க்குறது?
ஆமாம், அந்த மாநாட்டில் முதல் தீர்மானம் அதான் நினைக்கிறேன்ல.
ஆமாம்.
தாவாக்காரங்க யாருன்னா வந்து கேட்டு சொல்லுங்கள். கரெக்டு கொஷின்னு, ஆனால் ராங்கான ஆள்கிட்ட கேட்டிருக்கீங்க.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் பறையர் பேரவையின் தலைவரும் வழக்கறிஞருமான Airport Moorthy அவர்கள். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா சொல்லு.
சார், சசிகாந்த் செந்தில் அவர்கள் வந்து பாஜக தமிழ்நாட்டுக்கு தரக்கூடிய கல்வி ஆண்டு நிதியை தரலை அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இரநூ ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே சொல்கிறாங்க சார்.
எவ்வளோ சார்?
அந்த நிதியை தரலைன்னு சொல்லிட்டு மூணு நாள் உண்ணாவிரத போராட்டம் இருந்திருக்காரு.
ம்
இன்றைக்கி நாலாவது நாளாக தொடருது. தமிழ் திருவள்ளூர் அரசு மருத்துவமனையிலேருந்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ரெண்டாயிரத்தி எக்ஸாக்ட்லி இது ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி என்ன சொல்கிறாங்கல்ல.
ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடியோ. ம்
சசிகலா செந்தில் யார்?
எம்பி சார், திருவள்ளூர் பாராளுமன்றத்துடைய எம்பி.
திருவள்ளூர் பாராளுமன்றம்னா என்ன தொகுதி இது?
திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதி சார்.
அதான் என்ன தொகுதி அது? ரிசர்வ்டு தொகுதி, தனித்தொகுதி.
தனி தொகுதி சார். ம். ம்.
அப்போது தனித்தொகுதிக்கான அம்பேத்கர், ரெட்டமலை சீனிவாசன்லாம் வாங்கி கொடுத்த இரட்டை வாக்குரிமையை முழுங்கி, அதெல்லாம் மெயினாக ரெட்டைமலை சீனிவாசன், எம்சி ராஜா போன்றவர்கள் தான் இரட்டை வாக்குரிமையை வலியுறுத்துனாங்க.
ஓகே. ம். ம்.
அந்த இரட்டை வாக்குரிமை உரிமையை முழுங்கி வழங்கப்பட்ட பூனா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்ட இப்போது இருக்கிற ரிசர்வேஷனில் வந்த ஒரு எஸ்சி எம்பி, அவருக்கு என்னவா அப்போ
ம். ஓகே. ம். கல்வி நிதியை தரவு.
கல்வி நிதினா மத்திய அரசு, பிஜேபி அரசு ஏதோ அந்த புதிய கல்விக் கொள்கையில் நீங்கள் ஒரு ஒப்பந்தம் போட்டீங்க பாவீங்களா, அது ஏன் ஏன் ஒப்பந்தத்தை வயலேட் பண்ணுறீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க நாங்கள் வந்து ஒத்துக்கிறோன்னு அப்படின்னு சொல்லி ரெண்டு தவணை கொடுத்தது மூணாவது தவணையாக நிறுத்தி வச்சுருக்காங்க.
ம். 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 ம்.
சரி, இந்த ஆண்டுக்கான நிதி அப்படின்னு ஏதாவது ஒரு கணக்கு சொல்லுங்கள். எப்படி இருந்தாலும் நீங்கள் நான் ட்வீட் அந்த ட்வீட்டை பார்த்தா ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி.
ம்.
சசிகாந்த் அவருக்கு நான் ஒன்று கேட்குறேன், மனசாட்சி உள்ள நீ ஐஏஎஸ் தானே?
ம்.
ம் நீ பெரிய ஐஏஎஸ்ஸு, அதால் உன்னை தூக்கி ஒரு பொது தொகுதியில் போட்டாங்களா?
ம்.
எங்கள் முன்னோர்கள் வாங்கி தந்த ரிசர்வ் தொகுதியில் நின்று எம்பி ஆகியிருக்கிறேன். இந்த நாலு ஆண்டுகளில் தமிழகத்தில் ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட, பட்டியல் சமூக மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட தனி பட்ஜெட்லேருந்து செலவு பண்ணாமல் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. எவ்வளோ? ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கோடி.
ம்.
இப்போ நீ எவ்வளோ காசு வரலன்ற? ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி. ம் நல்லா இருக்குடா, சபாஸ் ரடே சபாஸ். ம் அப்போது உங்களுக்கு சார் நாய் இல்லை, நாய் சும்மா ஒரு டீ கடையில் டீ குடிச்சுருப்பான் சார், ரெண்டு பொறையை வாங்கி போடுவான், சும்மா நின்றுங்க தானே.
ம். ம்.
ஆ அவன் பத்து நாள் ஒரு மாதம் கழிச்சு வந்தால் கூட அதை அவனை பார்த்து நான் வாலாட்டேன் சார். அந்த நன்றி இந்த எஜமா பண்ணார்.
ஓகே.
அம்மா இந்த சமூகத்தில் இந்த சமூகத்தில் பிறந்தேன் என்பதற்காக, இந்த சமூகத்துக்காரன் என்பதற்காகத்தானே அவனுக்கு ரிசர்வில் திருவள்ளூரில் பெரும்பான்மையாக பட்டியல் சமூக மக்கள், சரி நம்பால்பா போடுங்கப்பா, ஒரு ஐஏஎஸ், கொஞ்சம் ஐஏஎஸ்னால் கொஞ்சம் நேர்மையாக இருப்பாங்க, பல விஷயங்களை தெரிந்திருப்பார்கள் அப்படின்னு தானே ஓட்டு போடுறாங்க. போ கடந்த ஆண்டுக்கு முன்னாண்டு ஒரு நூற்றி இருபது கோடி ரூபாய் ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை சீரமைப்பதற்கு ஒதுக்கி ரெண்டு கோடி செலவு பண்ணுற நூற்றி பதினெட்டு கோடி திருப்பி அமிச்சாங்களே தமிழக அரசு.
ம்.
அப்போ நீ கேட்டிருக்கணும்ல. திரும்பவும் சொல்கிறேன், நாலு ஆண்டுகளில் ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கோடியை திருப்பி அனுப்பியதாக ஆர்டிஐயில் இன்னைக்கு தகவல் வெளியாகிருக்கு.
ம்.
ம் ஒரு நாள் நீ பேசியிருப்பியா? அதால் அடுத்த தடவை நீ ரிசர்வ் தொகுதியில் நிற்காத, நீ பெரிய அறிவாளி தானே. பொதுவான சமூகம் ரெண்டாயிரத்தி இரநூறு கோடியை தரலன்னு உண்ணாவிரதம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு திரும்பியும் நான் உண்ணாவிரதம் இருக்க போகிறேன், என் கூட பத்து பாஞ்சு பேர், பத்து பாஞ்சு பேர் இருக்கீங்களா காங்கிரஸில்?
ம்.
ஒரு தடவை அழகிரி அவர்கள் வந்து சா இது ட்ரெயின் மறியல் பண்ணும்போது நாலு பேர் தான் இருந்தான்.
அப்புறம் இந்த நாலு பேரும் அந்த ட்ரெயினில் வரவும் பொழுது இப்போ பத்து பதினஞ்சு பேர் ஆகிட்டிங்களா? அதுவும் எஸ்சியாக தான் இருப்பான், அதுவும் பறையராக தான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
ம்.
ம் அவனுக்கிட்ட நீ சொல்லு, இந்த தடவை ரெண்டாயிரத்தி இரநூறு கோடிக்கு நம்ம உண்ணாவிரதம் இருக்கிறோம், நம்ம பணத்தை இவ்வளோ ஏழாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கோடி திருப்பி அனுப்பப்பட்டிருக்காங்க.
ம்.
அடுத்த உண்ணாவிரதம் இந்த சப்ளான் பணத்தை திருப்பி அனு அனுப்பிய அரசை கண்டித்து இதோடு இந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும், இந்த வருடமாவது முழுவதுமாக இந்த மக்களுக்கான தேவைகளுக்கு அந்த பணத்தை செலவு பண்ணணும் அப்படின்னு உண்ணாவிரதம் இருக்க போகிறோன்னு அனௌன்ஸ் வந்தால் பார்ப்போம்.
ஓகே சார், ஒரு பட்டியல் சமூகத்து மக்களுக்காக ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் தான் பேசணும் என்பதே சாதி புத்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஏ நானே பேசலாம், நீயே பேசலாம், எவன் பேசுவான் சொல்லு?
ம்.
என்ன கேட்குறேன், நான் மட்டும்தான் பேசணுமா? வேறு என்ன பிடுங்குற வேலை உங்களுக்கு? நான் கேட்குறேன்.
ம்.
ஏ எல்லாத்தையும் பேசினா எல்லாம் இருக்கானையா?
ம்.
எல்லாத்தையும் பேசுவதற்கு எல்லாம் இருக்கிறான்.
ஓகே.
இந்த சப்ளான் பணம் திரும்ப போயிடுச்சு, எதுக்கு போட்டீங்க, எதுக்கு திருப்பி அமிச்சிங்க ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடியை?
ம்.
அந்த மக்கள் கீழே இருக்கானே, ஐயோ அவனை தூக்கி நிறுத்துறதுக்கு தானே அப்படின்னு எவன் பேசுவான்?
ம்.
ஏய் நம்மளே பேசலாம், எவன் பேசுவான்? ஆ என்ன பொதுவான புடுங்குற கட்சி? இப்போ மற்றவங்களாம் யார்? இப்போ அதிமுக யார், கம்யூனிஸ்ட் யார், திமுக யார், காங்கிரஸ் யார்? யார் அவங்களாம்?
ம்.
பொதுவானவங்க தானே. நீ பொதுவான நீ அதில் போய் சேர்ந்துரு, ஏதாவது ஒன்று திமுக போய் சேர்ந்துரு. யார் கேட்பது? இப்போ நாற்பத்தி நாலு பேர் இருக்கிறான். அதிமுக, திமுக, கம்யூனிஸ்ட்டு, அங்கே வந்தவன் போனவங்களாம். யாரை கேட்குறோம் நாங்கள்? யாரை கேட்போம் சொல்லு? இந்த சமூகத்தின் பேரால் இருக்கிற உன்னை கேட்போம், ஜெகன் அண்ணனை கேட்போம்.
ம்.
ஜெகன் அண்ணன் தன் கடமையை செவ்வனவே அவர் ஒரு புக்லெட்டாக போட்டார்.
ம்.
இந்த நான்கு ஆண்டுகளில் சட்டமன்றத்தில் தான் எழுப்பிய கேள்விகள் குறித்து.
இத்தனைக்கும் ஒரே எம் எம்எல்ஏ நினைக்கிறேன்.
ஆமாம், எம்எல்ஏ.
ஒரே எம்எல்ஏ.
நீங்கள் நாலு பேர் இருக்கிறீங்க, நாலு பேர் நாலு புக்கை போடுங்க, நாரிடம் நீங்கள் பேசுறது.
ம்.
அப்போ உங்களை தவிர யாரை கேட்க சொல்கிற? அப்போ ஏன் சொல்கிற? சும்மா ஒரு ஒப்புக்காக சொல்கிறது. எங்கே அதிமுகவில் இருக்கிறவன், திமுகவில் இருக்கிறவன், கம்யூனிஸ்டில், காங்கிரஸில், பறையர் பேரவையில் எங்கே தாக்கப்பட்டாலும் நான் தான் வந்து நிற்பேன். அது என்ன பேச்சு இது?
சார், ஆனால் நின்றுருக்காருன்றதுக்கான சான்று தற்போதும் இருக்குது. கவினுடைய அப்பாவை கூட்டு போயிட்டு முதல்வர்கிட்ட விட்டு அவருடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்லியிருக்காரு.
ம் கூட்டமே விட்டாரா அப்படின்னா
ம். சார் இல்லை சார், கூட்டு போயிட்டு அங்கே முதல்வரை பார்க்க வச்சார் சார்.
பார்க்க வச்சார், அதை கூட்டமே விட்டாருன்றீங்க, அதெல்லாம் தப்பு இல்லை. கிருஷ்ணசாமி அப்படி தான் சொல்கிறாரு, புரோக்கர் வேலைன்றாரு. என்னது இது? ஆசுவாசப்படுத்தினார், அமைதிப்படுத்தினார். அதாவது இப்போ கூட நீங்கள் பாருங்கள், நீங்கள் அந்த தந்தி டிவி சிறப்பு தொகுப்பு ஒன்று இருக்கும்.
ம்.
மிகப்பெரிய கலவரமாக, மிகப்பெரிய போராட்டமாக நடக்க வேண்டிய அனிதாவின் மரணத்துக்கு அடுத்து நடந்த நிகழ்ச்சியை மிக லாவகமாக கையாண்டு, எப்படியா மக மிக லாவகமாக கையாண்டு பெரும் கிளர்ச்சி வருவதை தடுத்து நிறுத்தினார் திருமாவளவன்.
ஓகே.
இரவோடு இரவாக அந்த பாடியை கொண்டு போய் அடக்கம் செய்தார். என் உடலை கருவியாக பயன்படுத்தி இந்த இந்த சமூகத்தை உசுப்புங்கள், இளைஞர்களை உசுப்புங்கள், வழக்கறிஞர்களை உசுப்புங்கள், மாணவர்களை உசுப்புங்கள் அப்படின்னு சொன்ன முத்துக்குமாரன் உடலை லாவகமாக அந்த ஊர்வலத்தை வழிநடத்தி எடுத்து போய் அடக்கம் பண்ணார். அதே மாதிரி பல பேர், நான் ஒரு லிஸ்ட்டு போட்டேன்னா இந்த சமூகத்தில் இந்த மாதிரி ஆணவ படுகொலைகளோ இல்லை படுகொலைகளோ நடத்தப்பட்ட போது அங்கே ஒரு பதட்டம் இருக்கிற போது அந்த பதட்டத்தை போய் தணித்து அதில் தண்ணியை ஊற்றி, ஒன்றும் கவலைப்படாத, பாடி வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தால் நாறிடும், அப்புறம் நீ போய் வீட்டில் போய் ஈமச்சடங்குலாம் செய்கிறது கஷ்டமாக இருக்கும்.
ம். ம்.
ஆ அதால் என்கிட்ட ஒரு புக்கு இருக்குது, நாங்கள் கணக்கு எடுத்துப்போம், வீழ்ந்த பலிகளை கணக்கில் எடுப்போம். இந்த எத்தனாவது ஓகே எழுதி வச்சு, ஏய் ஏய் எழுதிட்டியா? ஐயா நான் எழுதிட்டேனே. வீழ்ந்த பலிகளை கணக்கில் எடுப்போம், விடுதலை போரில் கடனை அடைப்போம்.
ம்.
ஏதா சொல்லு, இன்னொரு தடவை இன்னொரு தடவை சொல்லு, இன்னொரு தடவை சொல்லு, வயிறு வலிக்குதா கிளம்பு, சுடுகாடு கிளம்புங்க அப்படின்னு செய்கிற வேலையை செய்ததாக இவர் மீது பல குற்றச்சாட்டுகள் இருந்தது. மக்கள் நாலு நாள் அந்த பாடியை வச்சுருந்தாங்க. அந்த பாடியை நீங்கள் நாற்பது நாள் நானூறு நாள் வச்சு நீங்கள் என்னத்தை கிழிக்க போகிறீங்கன்னு கூட நீங்கள் கேட்கலாம்.
ம்.
ஆனால் அந்த ஒரு உணர்வு, ஏன் முத்துக்குமார் பாடியை அவர் சொன்னார், என் உடலை கருவியாக்கி பயன்படுத்தி போராடுங்கள்னாரு. அது ஒரு ஒரு உந்துதல். சும்மா இருக்கிறவன சும்மா அப்படி கிள்ளி விடுறது, அந்த மாதிரி அதை வந்து நடந்தார். நான் ஒன்றும் கவின் அவங்க அப்பா அப்படியே ஐம்பது நாள் அந்த பாடியை வச்சுருப்பார்லாம் இல்லை. அது இருக்கிற வரை ஒரு அந்த உணர்வை தூண்டுவது. அது எதுக்கு உணர்வை தூண்டுவது? எதற்கு? இந்த மாதிரியான விஷயங்கள் அடுத்து நடக்கக்கூடாதுன்றதுக்காக.
ம்.
புரியா? அப்போது அதை பேசி கீசி சரி பண்ணிட்டு பாடியை வாங்கி கொடுத்தாரு இல்லையா? வெட்டியா வேலை தானே அது. சு சுடுகாட்டுக்கு அனுப்பி வைக்கிறது யாரோட வேலை? நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா தொலைக்காட்சியிலும் வந்தது. அவர் ஃபோன் போடுறாரு, என் தலைவன் பேசுகிறாரு, என் தலைவன் வருவார், பார்லிமெண்ட்டில் அலற விடுவார். சட்டமன்றத்தை விட கதற விடலையே, அப்புறம் எங்கே நம்ம பார்லிமெண்ட்டில் போய் அலற விடுறது? அப்போது எளிய மக்களின் நம்பிக்கை இது. அந்த நம்பிக்கையை பயன்படுத்தி சார், இப்போ நான் இந்த இப்போ இந்த கவின் விஷயத்தை நான் பேசுகிற போது நான் யோசிச்சு யோசிச்சு ஏன் பேசுகிறேன்னா, அம்மா எங்கள் விஷயத்தை எதுக்கே ஒரு பறையர் பேசுகிறீங்க அப்படின்னு பல பேர் இன்னமும் கேட்க தான் செய்வாங்க.
ஓகே.
அப்படி இருக்கிற சூழலில் நீங்கள் ஏற்கனவே முன்னாடிலாம் பறையர் பள்ளர் சண்டை பயங்கரமாக நடக்கும். இப்போ ஏதோ கொஞ்சம் அப்படி குறைந்திருக்கிறது.
ம்.
அந்த நேரத்தில் அங்கே இருக்கிறாங்க, பார்க்க போகிறாங்க. அப்போ அவரை கூட்டு வந்து என்ன கோரிக்கை வச்சிங்க? எங்கள் அம்மா என் பொண்டாட்டி வந்து பக்கத்து ஊரில் வேலை செய்யுது, அதை கொஞ்சம் எங்கள் ஊரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, எங்கள் பையனுக்கு ஒரு வேலை கொடுங்க, வேறு ஏதோ ஒரு கோரிக்கை. என்ன கோரிக்கை? க கைது கைது பண்ணணுமா என்னமோ.
சரி, இது ரெண்டு தான் ஏதோ பிரதானமான கோரிக்கையா. ம்.
சாதாரணமாக அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் செஞ்சிடலாமே. ஒரு அன்பில் மகேஷுக்கு போன போடையோ அந்த அம்மா இங்கே இருக்காங்க, அதை கொஞ்சம் மாற்றி விடுங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு சார். இதுக்கு அவ்வளோ தூரம். இது இன்னொரு விஜயாக நம்ம முதல்வர் மாறுறாரான்னு சந்தேகம். விஜய் தான் என்ன பாதிக்கப்பட்டாலே எவனா இருந்தாலும் அங்கே வந்துருங்க, ஆறுதல் தரேன், ஏ அப்படியே வா, அழுதுனே வா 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 வா, இந்த கட்சி கண்ணை தொடை, விஜய் அழுதவன் கண்ணீரை துடைத்தார் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு முதல்வர் ஒரு குட்டி இன்னொரு விஜயாக மாறுறாரா என்னன்னு தெரியல. பாதிக்கப்பட்டு நீங்கள் நேராக இங்கே வர வச்சு ஆறுதல் சொல்வார். அங்கே வரைக்கும் போகிறவர் அங்கே போகலாம்.
ம்.
அதனால் இது வந்து இது இவங்களோட வேலை இப்படித்தான் சார்.
சார், நான் மீண்டும் கேட்கிறேன். திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு, ஒரு தலித்தினுடைய பிரச்சனைக்கு இன்னொரு தலித்து தான் குரல் கொடுக்க வேண்டும் என்பது சாதி புத்தி தான் சொல்றாரு சார்.
மற்றவன் சொன்னால் ஜாதி பற்றி, சொந்த சாதிக்காரன் சொல்கிறான், எங்கள் பிரச்சனையை கேட்டுக்கணும், நீங்கள் எங்கள் பிரச்சனை பற்றி பேசணும், ஏன்னா எங்களை வச்சு தான் நீ சீட்டு வாங்குற.
ம்.
விடுதலை சிறுத்தைகளில் பெரும்பான்மை யார் இருக்கா? பறையர்கள் தானே இருக்கிறோம்.
பெரும்பாலும் பறையர்கள் தான்.
எவ்வளோ பாதிக்கிறோம், எவ்வளோ வன்னி இருக்கிறாங்க, எவ்வளோ தேவை இருக்குங்கிறாங்க சொல்லுங்கள். பெரும்பான்மை சமூக மக்கள் நாங்கள் தானே.
ம்.
எங்களை வச்சு நீ வந்து சீட்டை வாங்குவ, பாய் கொடுப்ப, அவருக்கு கொடுப்ப, இவருக்கு கொடுப்ப, நாங்கள் வாயில் எதையா வச்சுன்னு போகணும், அப்படி தானே? அப்போல்லாம் அலோவ் பண்ண முடியாது
சார், அப்போ விசிகா ஒரு பொதுவான கட்சியாக உருவாக்கிறதுல உங்களுக்கு
சார். பொதுவான கட்சியாக ஒரு ஒரு தேவையில்லை சார். எல்லா கட்சியும் பொதுவான கட்சி தான் சார்.
ம்.
எல்லா கட்சியும் பொதுவான கட்சியாக இருக்கும் போது தான் நாங்கள் தின்றோம், மூத்தத்தை குடிக்கிறோம், பீ தண்ணி குடிக்கிறோம்.
ஓகே.
எல்லா பொதுவான கட்சிகள் இருக்குல்ல, கம்முன்னு தானே இருக்குது.
ம். ம்.
ஆ நானும் கம்முங்கிறேன், அதால் நானும் பொதுவான கட்சி. என்னையெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க.
ம்.
அதுக்கு அப்படி ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாமா சொல்லுங்கள்?
இல்லை, பொதுவான கட்சியாக உருவெடுக்கும் போது தான் பொது தொகுதியில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
பொது தொகுதியில் என்ன பிடுங்கிட்டீங்க நீங்கள்? பொது தொகுதியில் யாரை நிற்க வச்சிங்க சொல்லுங்கள்.
ம். இல்லை, இதுக்கப்புறமா நிற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
இருங்க சார். பொது தொகுதியில் நிற்ப வைப்பது என்பது ஒரு பொது தொகுதியில் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனை எத்துமே பொது தொகுதியில் நிற்க வைக்கிறது தான் புரட்சி.
ம்.
ஏன் ஒரு பொது தொகுதியை வாங்கி இன்னொரு பொதுவான ஆளை அங்கே நிற்க வைக்கிறதுக்கு என்னது புரட்சி அது?
ஓ.
இப்போ திருப்பூரில் எஸ் எஸ் பாலாஜின்ற ஒரு வன்னியர் நிற்கிறாரு.
ம்.
ஆ அது வந்து தனி தொகுதியில், அது ஒரு பொது தொகுதி. ஏன்னா பொ திருப்போரூரில் போய் எஸ் எஸ் பாலாஜி நிற்கிறது என்ன பெரிய புரட்சி? திருப்போரூரில் பொது தொகுதியில் ஒரு பட்டியல் சமூகத்துக்காரன் நிற்க வச்சு பொதுவானவங்கெல்லாம் ஓட்டு போடுங்கப்பா, நம்மளாம் பொதுவானவங்க தானே தானே சார் புரட்சி.
ஆமாம்.
இப்போது திருச்சியில் வந்து தலித் இளைஞனை நிற்க வச்சாங்க.
ம்.
பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில் தன்சிங் என்ற பறையரை நிற்க வச்சாங்க.
ம்.
இதுதானே சார் புரட்சி, இதுதானே ஒரு மாற்றம்.
இல்லை, அதே செய்யறதுக்காக தான் எம்பி எலெக்ஷனில் ஒரு பொது தொகுதி கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு விசிகா கேட்டாங்க.
யாரு கேட்டாங்க? யாருக்காக கேட்டாங்க?
ஒரு பட்டியல் சமூகத்தினுடைய பிரதிநிதிக்கு.
ஆதவ் அர்ஜுன் என்ற ரெட்டியாருக்காக கேட்டாங்க.
சார், திருமாவளவன் அப்படி நினைப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ம் வேற என்ன?
பொது தொகுதி வாங்கி ஒரு பொதுவான ஆளுக்கே கொடுப்பாருங்களா சார்?
நான் சொல்கிறது பாரு, எனக்கு கோவம் வந்துடும். நான் சொல்கிறது புரியுதா இல்லையா?
புரியுது சார் எனக்கு.
ஒரு பொது தொகுதி வாங்கி ஒரு எஸ்சி கொடுத்தா தான் அறிவுங்கிற, நீ ஒரு பொது தொகுதி வாங்கி பொதுவான கொடுத்தா என்ன இருக்குது? அதுக்கு தான் நான் சொல்கிறேன், திருப்பூருங்கிற ஒரு பொது தொகுதி வாங்கி ஒரு பட்டியல் சமூகத்துலேருந்து ஒரு பறையர் சமூகத்துலேருந்து ஒருத்தர் நிற்க வச்சீங்கன்னா பொது தொகுதி வாங்கினாலும் பாரு நிற்க வைக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
ஒரு பொது தொகுதி வாங்கி அப்புறம் அந்த தொகுதியில் நின்னுலாம் யார் சொல்லுங்கள்? திருப்போரூர் தொகுதியில் விடுதலை சிறுத்தை சார்பாக எஸ் எஸ் பாலாஜி நிற்கிறாருன்ற வன்னியர் நிற்கிறார்.
ம். ஓகே.
மற்றவங்களாம் யார் சார்? எல்லாம் ஒன்று முன்னு அந்த ஜாதிங்க தானே சார், யாரும் பட்டியல் சமூகம் இல்லை இல்லை.
ம்.
அப்புறம் என்ன பொறிச்சு அதில்? எல்லாம் ஏற்கனவே அப்படி தானே இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் அதிமுக ஒரு காலத்தில் தேவர் கட்சின்னாங்க, என்றைக்காவது வெளிப்படையாக நாங்கள் தேவர் கட்சின்னுவாங்களா? இப்போ திமுகவை ஒரு காலத்தில் முதலியார் கட்சின்னாங்க, யாரோ நம்ம ஆர்எஸ் பாரதி கூட சொல்லியிருப்பார்.
சொல்ல மாட்டாங்க. ம்.
அப்புறம் நாயுடு கட்சின்னாங்க, என்றைக்காவது நாயுடு கட்சின்னு சொல்லுவாங்களா?
ஓகே.
ஆ, பொதுவான கட்சின்னு தானே சொல்கிறாங்க. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி நான் வந்து தமிழருக்கான கட்சின்றாரு.
ம்.
அதில் பெரும்பான்மை யார் இருக்கா?
வன்னியர் இருக்காங்க.
அப்புறம் வன்னியர் நலனை வன்னியர் கட்சிகள் பாமக, மருத்துவர் ஐயா, அன்புமணி இவர்களை தாண்டி ஒருத்தன் பேசுகிறோன்னா ஆ, அதுக்கு தானே கட்சி.
ம்.
எல்லா கட்சியிலையும் வன்னியர்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருப்பான். நம்ம எல்லா கட்சியிலும் இருக்கிறாங்க, அவங்க பேசிப்பாங்க. அவர் துரைமுருகன் பேசுவார், அவர் பேசுவார், இவர் பேசுவார். அப்படி இல்லையா?
ஓகே.
வன்னியர் பிரச்சனைனா யார்கிட்ட போய் நிற்கிறாங்க?
அன்புமணிக்கிட்டயும் ஐயா கிட்டயும் தான் நிக்கிறாங்க.
அப்புறம் எஸ்சி பிரச்சனை நாங்கள் போய் கருணாநிதி நிற்கணும், ஸ்டாலின் கிட்ட நிற்கணும்ல.
ம். ம்.
நல்லா இருக்கா போங்க உங்கள் லாஜிக்கு. பொதுவான கட்சினா ஏதாவது ஒரு கர்மம் பிடிச்ச கட்சியில் போய் சேர்ந்து தொலைய வேண்டியதானே.
ம்.
அதால தான் கேட்குறான்.
ம்.
வேங்க வயலில் ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சுங்க, ஏங்க கண்ணு பிள்ளைங்க யார்கிட்ட போய் கேட்டான் பிரஸ்காரன்? யாருக்கு அந்த தேவை இருக்கிறது? இல்லை அந்த ஊர்லேருந்து வேங்க வயலேருந்து கிளம்பி வந்தாங்களே, எல்லாரையும் போய் ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு வரணும்னா வந்தாங்க. நீ தானே ஒரு தானே வந்தாங்க, நீ தானே கூப்பிட்டு வந்த.
ம்.
அப்புறம் எப்பா நான் பொதுவாக நம்ம நீ எல்லாம் பார்த்துட்டு வைப்போம், அப்புறம் ரகசியம் வாப்பான்னு சொன்னீங்க.
ம்.
அங்கெல்லாம் நொட்டுதில்லை, இந்த ஜாதிக்காக நாங்கள் நிற்கிறோம், எவன் தாக்கப்பட்டாலும் எவன் பாதிக்கப்பட்டாலும் நான் வருவேன், வந்ததை காட்டு.
ம்.
அதால் அழுதாலும் புரண்டாலும் நம்ம பிள்ளையும் நம்ம தான் பெற்றான்.
ஓகே.
அதால் இந்த சமூகத்துக்கான பிரச்சனை, இந்த சமூகத்தின் ஐடென்டி இயக்கமாக இருக்கிற நம்ம தான் சார் பேசணும். மற்றவங்க மற்றவன் ஏன் பேசணும்?
ம்.
ஏய், அடிமையின் விடுதலை ஆண்டைகள் தீர்மானித்ததாக வரலாற்றில் எங்கும் இல்லை. நாங்கள் பார்த்துக்கிறோம். எங்களுக்காக எவனும் வந்து நீலி கண்ணீர் வடிக்குவான், வராதிங்கன்ற நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ஓகே.
அது
சார், ஆர்டிஐல வந்து அ இந்த ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து எவ்வளவு ஆணவ படுகொலை நடந்திருக்கு என்று ஒரு மனு கொடுத்ததுல ஒரு ஆணவ படுகொலை கூட தமிழ்நாட்டில் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு சார். எப்படி பார்க்குறீங்க?
நல்ல விஷயம் தானே சார்.
ம்.
சாதி ஒழிப்பு, பெரியார் மண், முத்துவேல் கருணாநிதி ஆட்சியில் ஆணவ கொலைன்னு அவருக்கு தெரிஞ்சால் உசிரியே போயிடும் சார் அவருக்கு.
ம். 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 ஓகே.
அதுக்காக நாங்கள் இந்த மாதிரி சொல்லி வச்சிருக்கோம்
ம். ஆணவ படுகொலை நடக்கலன்னு ஆர்டிஐ மூலியமா நம்ம எடுத்துக்கிட்டது சரிதான்.
சார். முதல்வர் இதையும் தாங்காது சார், ஆணவ படுகொலை இங்கே நடக்குதுன்னா.
ஓகே. ம்.
அதால் அந்த பதில்.
ஓகே. தவெக தரப்புல வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து உச்சநீதிமன்றத்தில் ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு ஒரு வழக்கை வந்து பண்ணியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், அந்த மாநாட்டில் முதல் தீர்மானம் அதான் நினைக்கிறேன்ல, இப்போ கடைசியாக நடந்த மாநாட்டில்.
ஆமாம். ஆமாம். ம்.
அப்படியா?
ஆமாம் சார்.
ஆ அப்படியா?
தீர்மானம் தான் சார், ஆனால் படிக்கல சார். அது அறிக்கையை வெளியிட்டாங்க சார்.
இல்லை இல்லை, அதில் எதனா வலியுறுத்தினாரா விஜய்ன்னு கேட்குறேன்.
ம். இல்லை, விஜய் எதுவும் வலியுறுத்தல சார்.
ஏன் அப்போ ஆணவ படுகொலைக்கு விஜய் ஆதரவா, ஆதவர்ஜுன் எதிர்ப்பா?
தீர்மானமாக அது இருந்தது சார்.
ஆ
ஆதவ் அர்ஜுனாலும் தவெக தான் சார்.
அதான் சார், தலைவர் எதிர்ப்பு இவர் ஆதரவான்னு கேட்குறேன்.
ம்.
தாவா கேட்குறாங்க, நான் வந்து கேட்டு சொல்லுங்கள். கரெக்டு கொஷின்னு, ஆனால் ராங்கான ஆள்கிட்ட கேட்டிருக்கீங்க.
Okay sir. Sir, ஆணவ படுகொலை வந்து சமீப நாட்களில் அதிகரித்திருக்கிறது, குற்றவாளிகளை கொண்டாடும் சமூகமாக மாறியிருக்குன்னு சொல்லிட்டு சிபிஎம் சண்முகம் வந்து சொல்லி எங்களுடைய அலுவலகம் திறந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு.
தாவா
அதே போல் அண்ணாமலையும் மாற்று திருமணம் பண்ணி வர்றதுக்கு அலுவலகம் திறந்திருக்கு.
எதுக்கா
அதே போல் அண்ணாமலையும் வந்து பாஜக அலுவலகமும் திறந்திருக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு சார்.
வந்து சாவுங்கன்றாங்களா?
சார், திருமணம் பண்ணி வைக்கிறோம்
அதான் திருமணம்னு கொஞ்ச நாள் சாவுங்க, நாங்கள் வந்து அஞ்சலி செலுத்த வரோம்.
சார், அது ஒரு நம்பிக்கையாக ஊண்டுதலாக இருக்கும்ல சார். அது மாற்று சமூகத்தினர் வந்து இங்கே பத்திரமா இருக்கலாம், கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்
எது நம்பிக்கை? கல்யாணம் பண்ணிட்டு புள்ள புத்தகத்து வரைக்கும் வச்சுருப்பீங்களா, இல்லை கல்யாணம் பண்ணிட்டு அப்படியே அமுச்சு விட்ருவீங்களா?
சார். திருமணம் மட்டும் தான் சார் பண்ணி வைப்பாங்க.
அப்போ அவங்களோட பாதுகாப்பு உங்கள் ஆஃபீஸில் பாதுகாப்பு உறுதி செய்யப்படுங்க. சீரியஸான விஷயம் இது. நீங்கள் ஏற்கனவே பள்ளிக்கரணையில் ஒரு மெக்கானிக் நினைக்கிறேன் அந்த தம்பி, அந்த பெண் அந்த பெண் வந்து கோனார் சமூகம், பையன் பறையர் சமூகம்னு நினைக்கிறேன். காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். அந்த திருமணத்தை நடத்தி வச்சது யார் தெரியுமா? ராமசாமி நாயக்கர் ஆஃபீஸ். செத்த பிறகு என்ன பண்ணாங்க ராமசாமி ஆட்கள்?
ம்.
அந்த பையனை கொலை பண்ணிட்டாங்க. பொண்ணு கொஞ்ச நாள் சூசைட் பண்ணிக்கினான்.
ம்.
என்ன பண்ணாங்க இவங்க? போய் கவர்மெண்ட்டை சொல்லி ஒரு சிறப்பு சட்டத்தை போட்டு,
சார், அதுக்கும் நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து பாதுகாப்பாக திருமணம் பண்ணி வைக்கிறோம்
ஏய் லூசு பயிலுவலா, முதல்ல சட்டத்தை போடுங்கடா, கொஞ்சமாக கொஞ்சம் பேர் அதை காப்பாற்ற போடுவோம், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுவீங்க, வேறு எதனா பண்ணுங்க. ஆ உங்களை எவனும் இங்கே செய்யறதுக்கு கூப்பிடல, ஒரு பாதுகாப்பை கொடுங்க
சார். நாட்டிலே யாரும் சொல்லாததை கம்யூனிஸ்ட் தலைவர் சிபிஎம் சண்முகம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க சார்.
சார். நான் கொடுத்தா சார் ஒரு ஆறு ஏழு கலப்பு திருமணத்தை பண்ணி வச்சுருப்பேன்.
சரி.
கலப்பு திருமணம்னா என்ன? என்ன இந்த கர்மத்துக்கு பேர்? எங்கள் சமூகம் வேறு மாற்று சமூகம்.
ஓகே.
ஆ பல விஷயங்களில் அருந்ததிற்கு எதிரான விஷயங்களை அந்த இடஒதுக்கீட்டெல்லாம் நான் பேசணும்ல.
ம்.
ஒரு அருந்ததியர் பெண் இன்னொரு பறைமை உடல் வேற ஒரு சமூகத்து பையன் புள்ள கொடுத்துட்டான்.
ம்.
எவ்வளோ போராட்டம் அவங்க வீட்டில். அப்புறம் நான் தான் முன்ன நினச்சி அதை கல்யாணத்தை பண்ணி வச்சேன்.
ம்.
அதை பிரிப்பதற்கு ஒரு பெரிய ஒரு ஆள் வந்தார்.
ஓகே.
வந்துட்டு அவங்க வீட்டை நெருங்கும்போது யார் இந்த திருமணத்தை பண்ணி வச்சுன்னு கேட்டுக்கிறாரு. இந்த மாதிரி மூர்த்தி தான் பண்ணி வச்சாருன்னா, அவர் அண்ணன் பண்ணி வச்சா சரியாக தான் இருக்கும், அதில் போய் நம்ம என்னத்தை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு திரும்பி போயிட்டு தான் எனக்கு கொஞ்ச நாள் கழிச்சு ஒருத்தவங்க சொன்னாங்க.
ம்.
அந்த ஆள் பேரை சொன்னால் ஊரே நடுங்கும்.
ம். ஓகே.
அதால் அது பிரச்சனை இல்லை சார். ஆனால் நான் வந்து இந்த கலப்பு திருமணத்தை எங்கேயா ஆதரித்து பேசியிருக்கிறேன்னா, ஆனால் நானே ஒரு அஞ்சாறு கல்யாணத்தை பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
அது பிரச்சனையே இல்லை. ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் சார். இப்போ நீங்கள் வந்து ஏதோ எஸ்சி பையன் கல்யாணம் பண்ணுறான் வேறு கேஸில் அவனை கொன்னுடுறாங்கலாம் இல்லை சார்.
ம்.
கவின் வந்து ஒரு தேவேந்திர குல வேளாளர், அவங்க மறவர் இருந்தாங்க.
ம்.
மறவரும் தேவேந்திர குல வேளாளரும் மோதினாங்களா, பேசினாங்களா மாற்றி மாற்றி?
இல்லை.
எல்லாவனும் அதில் வந்து வாய வச்சான் பார்த்தீங்களா?
ம்.
அப்போது பொத்தம் போதும் அந்த சமூகத்தில் ஒரு பொது அமைதிக்கு அது பங்கம் விளைவிக்கும்.
ம்.
ஒரு தனி சட்டம் போட்டால் கொஞ்சம் பயப்படுவாங்க அப்படின்றதுக்கான அடிப்படையில் தான் மாற்றம் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் தான் நான் சொல்லுவேன்.
ஓகே. ஓகே.
அதால் ஆவற வேலையை பாருங்கடான்னா நம்ம வாங்க எல்லாம் திறந்துருக்குது, இங்கே வந்து கல்யாணம் பண்ணிங்க. கல்யாணம் பண்ணின்னு சார் திருப்பூர்னு நினைக்கிறேன், ஆமாம், இரண்டு பேர் திருமணம் செய்து கொள்கிறார்கள் தஞ்சாவூர் பக்கத்தில்.
ம். ம்.
அந்த திருமணம் செய்து அந்த நியூ இயர் அன்றைக்கி அதை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக அந்த ஊருக்கார பசங்க வைக்கிறாங்க. பொண்ணுக்கு தெரியுது, பொண்ணு வீட்டுக்கு நேரடியாக வந்து பொண்ணை அழைத்து கொண்டு காவல் நிலையம் போகிறாங்க.
ம்.
பையன் பின்னாடியே பைக் எடுத்துன்னு போகிறான். அப்புறம் அந்த பொண்ணை அப்படியே காரில் ஏற்றி இந்த பையனை மிரட்டிக்கிட்டு காரில் ஏற்றி ஊருக்கு கொண்டு போகிறாங்க. ஊருக்கு கொண்டு போய் மறுநாள் அந்த பெண் கொல்லப்படுகிறார். அந்த பையன் படித்தவன். அவன் புகார் கொடுத்ததுக்கு ஆறு நாள் ஆச்சு.
ம்.
இது அவன் ஊர்லேருந்து புகார் வருவதற்கு ஆறு நாள் ஆச்சு.
ஆறு நாள் ஆச்சு.
எதேச்சியாக இதான் நிலை. புரியுதா?
ஓகே.
இதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு கூட்டி கொடுக்குறது இவனுக்கு கூட்டி கொடுக்குறது அந்த வேலையை செய்யுங்க. சும்மா வந்து சாவறதுக்காக நாங்கள் பொறுக்கலை.
ம்.
பட்டியல் சமூக மக்கள் சாகிறதுக்காக பொறுக்கலை. அது மட்டும் இல்லாமல் ஆணவ கொலையில் திறப்பு சட்டம்ங்கிறது ஏதோ நாங்கள் சாகிறன்றதுக்காகலாம் இல்லை. ஒரே கம்யூனிட்டி கிளை மாறி இருக்கு. இல்லை அவன் கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்கிறான், நம்ம கொஞ்சம் வசதியாக இருக்கிறோம். அருந்ததியர் பறையர் திருமணம் இதிலெல்லாம் கூட கொலை நடக்குது.
ம்.
பொத்தாம் பொதுவாக ஒரு ஒருத்தன் உயிரை பறிப்பதற்கு இல்லை ஒருத்தனுக்கான வாழும் உரிமையை இந்திய அரசியல் சட்டம் உறுதிப்படுத்தியிருக்கிறது.
ம்.
அந்த வாழும் உரிமையை முடக்குவதற்கும் அதை பறிப்பதற்கும் சட்டத்திற்கு மட்டுமே உரிமை உண்டு.
ஓகே.
சட்டம் வந்து தூக்கு தண்டனை தரலாம்.
ம்.
இந்த இப்போ இந்த சம்பவத்திற்கு இந்த கிரைமுக்கு தூக்கு தான் வரும், அதெல்லாம் நாங்களே தூக்கில் ஏற்றுறேன்னு அந்த லா என்ஃபோர்ஸிங் டிபார்ட்மெண்ட் அதை செய்ய முடியாது.
ஓகே.
அதால் சட்டம் தந்த உரிமையை, வாழ்கின்ற உரிமையை பறிப்பதற்கு சட்டத்துக்கு மட்டுமே உரிமை உண்டு, அது யாராக இருந்தாலும்.
ம்.
அதன் அடிப்படையில் இந்த உயிர்கள் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்து.
ம். புரியுது சார். சமீபத்தில் நிறைய மாநாடுகள், எல்லா கட்சிகளும் மாநாடுகள் போட்டு வராங்க. நீங்களும் ஒரு கட்சியினுடைய மாநாடை போடுறீங்க. ஆனால் தடைகள் வந்துட்டே இருக்குது. தொடர்ந்து தடைகள் ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்லை, எங்களுக்கு மற்றவங்க தடை பண்ணால் பரவாயில்ல.
ஓகே.
வந்து பறையனே எவனாவது வந்தால் செருப்பால் அடித்து விரட்டுங்கள் அந்த நாய்களைன்னு சொன்னேன்.
ம்.
அந்த தலைவரோட இயக்கத்துக்காரங்க தான் போய் ஏங்க பறையர்னு கூட்டலாம் போடக்கூடாதுங்க, இது என்னங்க இது? இப்போ திருமாவளவன் இடையில பேசினார்ல, பறையர் சாதி இப்போ புதுசாக ஒரு முழக்கத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள், பறையர் சாதி பற்றும் பிரசாதி நட்பும் என்ற ஒரு முழக்கத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள்.
ம். ம்.
பறையர் சாதி பற்றும் பிரசாதி நட்பும் என்பதுதான் சனாதனம் அப்படின்னு ஒரு புது விளக்கத்தை பேரறிஞர் அம்பேத்கருக்கு ஒருபடி மேல் இருக்கிற திருமாவளவன் சொன்னார்.
ஓகே.
அம்பேத்கர் உயிரோடு இருந்திருந்தால் கூட விடுதலை சிறுத்தைகளை ஒரு செயற்குழு உறுப்பினராக பதவி கேட்டு கெஞ்சி இருப்பார், பதவி கேட்டு நின்று இருப்பார்னு சொன்ன மரியாதைக்குரிய திருமாவளவனின் கடைசி கண்டுபிடிப்பு அது.
ஓகே.
அப்படி இருக்கிற போது சுயசாதி பற்றுக்கொள்ளலாம் நம்ம என்ன சொல்கிறோம், நான் இப்போ இப்போ மீடியாக்களில் சிலப்போ நிறையாளர்கள் கேள்வி கேட்கிற போது திருமாவளவன் அவர்களின் அரசியல் செயல்பாடுகளை தான் விமர்சிக்கிறோம்.
ஓகே.
நான் பொதுக்கூட்ட மேடைகள் எங்கேயும் அவர் பேசுகிறதா எங்கேயும் இல்லை.
ம்.
பெரம்பலூரில் மட்டும் அந்த அடிதடி சம்பவம், அந்த மண்டப உடைப்பு சம்பவத்துக்கு பிறகு கூட்டம் ஆரம்பித்து அதெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் வா போன்னு பேசணும், பார்த்துக்கலாம் கற்றுக்கலான்னு பேசணும் தவிர மற்றபடி நாங்கள் பேசுறதில்ல. இந்த சமூகம் எப்படி இருக்குது, நம்ம சமூகத்துக்கான தேவைகள் என்ன என்பதை மட்டும்தான் நாங்கள் வந்து கூட்டத்தில் பேசுகிறோம். அப்படி பேசி பரவாயில்ல வன்னியரும் ஒத்துமை ஆகிட்டா நாங்கள் என்ன பிடுங்கிறதுக்காக இருக்கிறோம் அப்படின்னு இங்கே இருக்கிற திராவிட கட்சிகள் நினைக்கிறாங்க. அந்த திராவிட கட்சிகளின் அடையாளம் இருக்கிற திருமாவளவன் நான் பார்த்து நிஜமாக நீங்கள் கோவப்படாதீங்க, எங்கள் பசங்க தான் அது, எங்கள் ஆளுங்கன்னு சொல்கிறவங்க, நான் அவங்க ஆளுன்னு சொல்லி தானே வளம் வரேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே வந்து நிகழ்ச்சி நடந்தாலும் அந்த எஸ்பி கிட்டே போய் இந்த மாதிரி வந்து இவர்கள் கூட்டம் நடத்தினா கலவரம் வரும், நாங்கள் வந்து ஆயிரம் பேர் திரண்டு வந்துடுறோம்.
ம்.
எங்கன்னா கலவரம் நடந்தால் ஒரு மயிரம் முடுங்க முடியல. குரு சொன்னாப்புல ஒட்ட மாதிரி பேசாத பார்த்துக்குமா கிடி ஜோசியம் அது இதுன்னு கண்ணாமண்ணான்னு பேசாப்புல. ஒரு மொட்டை கடுதாசி போகிறதுக்கு ஒருத்த ஒரு மொல்லை புயலுக்கும் தானி இல்லை. நேரடியாக புகார் கொடுக்கணும். இப்போ மூர்த்தி மேலே நேரடியாக புகார் கொடுக்குறீங்களா, குரு பேசினார்ல, அட ஒரு மொட்டை கடுதாசி போட்டுப்பீங்களாடா நீங்கள், இல்லை குரு பேசியது தவறு அப்படின்னு எங்கேயாவது ஒரு பொது வழியில் ஒரு வீடியோ போடுவீங்களா?
ம்.
மூர்த்தினா ஆ பாறையன் அவன் அப்படி இப்படின்னு எல்லாம் கண்ணாமண்ணான்னு பேசுறீங்கல்ல, அவ்வளோதான் உங்கள் சரத்து.
ம்.
நாங்கள் கூட்டம் நடத்துகிற அன்னைக்கு பர்மிஷன் டினை பண்ணுற அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே கூட்டம் போடுறாங்க. அன்புமணி மருத்துவர் ஏன் ஒரு பெட்டிஷன் கொடுக்கு தானே, விழுப்புரத்தில் எப்படி கூட்டம் நடத்தலாம்னு. நாங்கள் நடத்தினா இது மாதிரி விழுப்புரத்தில் கொடுக்குறோம், விருதாச்சலத்தில் கொடுக்குறோம். இந்த துப்புக்கட்டை போலீஸும் திட்டக்குள்ளே என்ன மறுப்பு கொடுத்தாங்களோ அதே லெட்டரை வாங்கி அப்படியே வந்து டூ அட்ரஸை மாற்றி இந்தா அப்படின்னு கொடுக்குறாங்க. இது வந்துங்க இது இந்த இந்த சொந்த சாதி மக்கள், சொந்த சாதி மக்கள் கூட சொல்லக்கூடாது, ஒரு பெரும்பான்மை மக்கள் அந்த இயக்கத்தில் இருக்கிறாங்க. அந்த பெரும்பான்மை மக்கள் வந்து தன்னுரிமை பெற்றுவிடக்கூடாது, இவெல்லாம் நிமிந்துட்டான்னா நம்ம இருக்க முடியாதுன்னு திராவிடம் நினைக்கிறதில்ல. அதோட வேலையாட்களாக அடியாளாக இன்றைக்கி இந்த இயக்கம் அங்கங்கே போய் புகார் கொடுத்து நாங்கள் வந்து ஐயாயிரம் பேர் வந்துடுவோம், பத்தாயிரம் பேர் வந்துடுவோம், வந்து அவ்வளோதான், அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும்னு கொடுத்து போலீஸுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து அங்கங்கே
சார். ஆனால் அப்படிலாம் கொடுத்தா கூட்டத்தை நிறுத்த முடியுமா சார்? அப்படிலாம் நினச்சிருந்தா பல கூட்டங்கள் நிறுத்திருக்கலாமே.
சார் அப் சார் நான் முன்னா அந்த மறுப்பு அறிக்கையை தரேன், போலீஸ் டினைன் பண்ண ஆர்டர் தரேன், உங்கள் போடுங்க எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம் போலீஸ் என்ன தான் சொல்லி அதை மறுப்பு தராங்கன்னு.
ம்.
ஏன்னா இப்போ இந்த வாரம் விழுப்புரம் வழக்கு வந்துடும்னு நினைக்கிறேன்.
ம்.
திட்டக்குடி இதை தரேன், அடுத்து கூட்டம் நடந்த பிறகு இந்த ஆர்டர் தரேன்.
ம்.
ஒரே ஆர்டர் சார், ஒரு லைன் கம்மா கூட மாற்றலை சார்.
ம்.
அதே வாங்கி காப்பி வாங்கி அந்த டூ அட்ரஸ் ஃப்ரம் அட்ரஸ் போடுவாங்கள்ல இந்த காவல் நிலையம்னு, அந்த காவல் நிலையத்தை மட்டும் கட் பண்ணிட்டு பேஸ்ட் பண்ணி அந்த அவங்க காவல் நிலையத்தில் போட்டு ஒரே லெட்டர் தராங்க.
ம். ம்.
இது எவ்வளோ கேவலம். ம் என்றைக்காவது வேல்முருகன் வந்து மீட்டிங் போடக்கூடாதுன்னு பாட்டாளி மக்கள் கட்சி எங்கன்னா போய் கொடுக்குதா? இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டம் போட்டால் அது அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும் எங்கன்னா வேல்முருகன் ஆ அவன் மூத்தத்தெல்லாம் வாங்கி நம்ம குடிக்கணும், அவ்வளோதான் அதை சொல்லுவேன்.
இல்லை. புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.